ஹலோ எவ்ரி ஒன், மங்கையராய் பிறப்பதற்கு என்ற தலைப்பில் வந்து நம்ம முதல் வீடியோவில் பார்த்தோம். மூணு பேரை பற்றி பார்த்தோம். எம் எஸ் சுப்புலட்சுமி அவங்க, ராஜம் கிருஷ்ணன் அவங்க, பால சரஸ்வதி அவங்க மூணு பேரையும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அன்பரசி என்ற பெண் வந்து கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவங்கள பற்றி பேச முன் வராங்க. ஓகேவா? அன்பரசி என்ற பெண், இது கற்பனையாக அன்பரசி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவங்கள பற்றி நம்ம பார்க்கலாம். ஷார்ட்டாக தான் நான் சொல்ல போகிறேன். அவங்க வந்து ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்றவற்றில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்திலிருந்து பணிபுரிந்திருக்கிறாங்க. உழுபவருக்கே உரிமை இயக்கம் என்ற வந்து தொடங்கி வே உழுபவருக்கு நில உரிமை இயக்கம், land for the tillers freedom, L A F T I. உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்பதுதான் யாருடைய கருத்துனா சொன்னது யார் சொன்னா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சின்ன பிள்ளையாக யார் பேச வராங்கன்னா மாதவி என்ற பெண் பேச வராங்க. இவங்க வந்து எதுனா மகளிர் மன்றம், ஷார்ட்டாக சொல்கிறேன், மகளிர் குழு ஆரம்பித்தது அவங்க தான். அந்த ஃபஸ்ட்டு அந்த மகளிர் குழுக்கு பேர் வந்து களஞ்சியம், அந்த களஞ்சியம்னு பேர் வச்சு அதை ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து அது வந்து பல மாநிலங்களில் பல லட்சம் பேரோட வேலை செய்யுது அந்த மகளிர் இது. அந்த சி மாத சின்ன பிள்ளை அவங்க வந்து என்ன விருதெல்லாம் பெற்றிருக்காங்கன்னா, நம்ம நடுவண் முதன்மை நம்ம இந்திய நாட்டு நடுவண் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவருடைய கைகளால் பெண் ஆற்றல் விருது, அது என்ன ஸ்திரீ சக்தி புரஸ்கார் பெற்றதோடு. நெக்ஸ்ட்டு தமிழக அரசின் ஔவை விருதையும் தூர்தர்ஷனின் பொதிகை விருதையும் பெற்றுள்ளார். அண்மையில் தாமரை திரு விருதையும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். யாருன்னா சின்ன பிள்ளை. ஸ்திரீ சக்தி புரஸ்கார், ஔவை விருது. நெக்ஸ்ட்டு ஏர் பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் என்றும், ஊர் செழிக்க தொழில் செய்யும் உழைப்பாளிகள் வாழ்வு உயரும் வகை செய்பவர்க்கே வாழ்த்து கூறுவோம் என்று கவிதை எழுதுவர் யாருன்னா கவி கா மு ஷெரீப். கவி கா மு ஷெரீப். நெக்ஸ்ட்டு அறிவை விரிவு செய் என் கதை எழுதின நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் ந முத்துசாமி. நெக்ஸ்ட்டு இயல் இயல் சங்க இலக்கியத்தில் அறம். இப்போ தமிழில் வந்து இயல் வந்து எட்டு பார்க்க போகிறோம். சங்க இலக்கியத்தில் அறம் இல்லை ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு இயல் தான் இருக்குது, ஷார்ட்டாக முடிச்சிடலாம். கவிதை வந்து வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் யாருன்னா ஆர்னால்டு கூறுகிறார். கவிதை வந்து வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் ஆர்னால்டு கூறுகிறார்.
நெக்ஸ்ட்டு, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது எதுனா மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது மதுரை காஞ்சி. நெக்ஸ்ட், அறம் அறக்கண்ட நெறிமாறன் அவயம் என்கிறது புறநானூறு. அறம் வந்து அறக்கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. இல்லோர் ஓக்கல் தலைவன், பசிப்பிணி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டனர். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனே. பிடவூர் கிழான் மகன் யாருன்னா பெருஞ்சாத்தனே. அவர் வந்து வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் மனப்பான்மை உடையவர் என்று யார் பாராட்டினார்னா நக்கீரர். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் யாருன்னா ஔவையார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடுகோட்பாட்டு சோழாதனின் இயல்பு என்கிறார் நச்செ நச்செள்ளையார் நச்செள்ளையார். நெக்ஸ்ட், எத்திசையும் புகழ் மணக்க போதி தர்மர். கிபி ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருவர் வந்து போதி தர்மர் என்னும் சமய பெயர் பூண்டு, எந்த மாநகரத்து சிற்றரசர்னா காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் போதி தர்மர் என்னும் சமய பெயர் பூண்டு சீனாவுக்கு செஞ்சிருக்காரு. பௌத்த சமய தத்துவத்தின் ஒரு பிரிவை போதித்தார். எந்த சமயம்னா பௌத்த சமய தத்துவத்தின், யாருன்னா போதி தர்மர். அதிலிருந்து உருவானது தான் ஜென் தத்துவம். ஜென் தத்துவம் இது பின்னர் ஜப்பான் முதலிய நாடுகளுக்கு பரவி செழித்து விளங் பரவி செழித்து விளங்கியது. போதி தர்மருக்கு சீனர்கள் கோவில் கட்டி சிலை வைத்து இன்றளவும் வணங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. நெக்ஸ்ட், ஞானம் என்ற கவிதை பிழை எழுதியவர் யாருன்னா தி சோ வேணுகோபாலன். தி சோ வேணுகோபாலன். இப்போ வேணுகோபாலன் அவங்கள பற்றி பார்க்கலாம். ஞானம் நம் பாடத்தில் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட கவிதை தி சோ வேணுகோபாலனுடைய எந்த தொகுப்புலேருந்து இடம்பெற்றுன்னா கோடை வயல். கோடை வயல் என்னும் தொகுப்புலேருந்து இடம்பெற்றுள்ளது. இவர் பிறந்த ஊர் வந்து திருவையாறு. திருவையாறு திருவையாற்றில் பிறந்தார். மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யாருன்னா தி சோ வேணுகோபால். எழுத்து கால புது கவிஞர்கள் ஒருவர். இவர் வந்து எழு எழுத்து கால புது கவிஞர்கள் ஒருவர். இவரின் மற்றொரு கவிதை தொகுப்பு என்னென்னா மீட்சி விண்ணப்பம். மீட்சி விண்ணப்பம் வந்து இவரு இவருடைய மற்றொரு கவிதை தொகுப்பு. நெக்ஸ்ட், கால கணிதம் என்னும் கவிதை பிழை எழுதியவர் கண்ணதாசன்.
நூல் வெளியுடைய இது குறிப்பாக்கலாம். நான் காலக்கணிதம் என்னும் பாடப்பகுதி வந்து கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறு கூடல்பட்டியில் பிறந்தார். கண்ண முத்தையா அவர் கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. அவர் எங்கே பிற பிறந்தார்னா சிறு கூடல்பட்டி. எந்த மாவட்டம்? சிவகங்கை. இவரது பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி ஆவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். ஃபஸ்ட்டு வந்து எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். திரையுலகிலும் உலக இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் யாருன்னா கண்ணதாசன். திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டிருந்தார். யாருன்னா முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் கண்ணதாசன் இல்லைன்னா முத்தையா. இது வந்து இது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கு. முன் தோன்றிய மூத்த குடி, அதை எப்படி வர்ணிச்சிருக்கோம்? கூர்வேல் குவை இய மொயம்பின் தேர்வன் பாரி தன் பறம்பு நாடே. எது எந்த நூல் கூப்பிட்டுனா புறநானூறு. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தின் பிரான்மலை, சிவகங்கை மாவட்டத்தின் பிரான்மலையில் பறம்பு மலையை வர்ணிச்சிருக்கு. இது வந்து இலக்கணம் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. யாப்போசை தரும் பாவோசை. செப்பலோசைனா இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. அகவல் ஓசை வந்து ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. துள்ளல் ஓசை வந்து எதுனா கன்று துள்ளினாற் போல சீர் சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை. அதாவது தாழ்ந்து உயர்ந்து பேசு, தாழ்ந்து உயர்ந்து பேசுவாங்க வருவது, அதுதான் இந்த துள்ளல் ஓசை. தூங்கல் ஓசை வந்து சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வருவது. யாப்பதிகாரத்தில் புலவர் குழந்தை அவங்க சொல்லியிருக்காங்க. யாப்பதிகாரத்தில் புலவர் குழந்தை அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அறிவை விரிவு செய்யல. அறமும் அரசியலும் மு வரதராசனார். அபி கவிதைகள் அபி. எண்ணங்கள் எம் எஸ் உதயமூர்த்தி. நெக்ஸ்ட்டு இயல் ஒம்போதில் ஜெயகாந்தம் அவங்கள பற்றி, ஜெயகாந்தன் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அவர் எழுதியிருக்கிறது உள்ளே அந்த எதற்காக எழுதுகிறேன் ஜெயகாந்தன், இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன், ஈன்ற முத்துகளில் சில திரைப்படமான படைப்புகள், முன்னுரையில் முகம் காட்டும் ஜெயகாந்தன், இன்னும் ஒரு முகம் கவிதை, தொடுத்த கேள்விகளும் கொடுத்த பதில்களும், கேள்வி பதில், தர்க்கத்திற்கு அப்பால், அதெல்லாம் கதை. எதில் இருக்குன்னா இந்த நெக்ஸ்ட் வந்து விருதுகள், அவருக்கு வழங்கின விருதுகள். குடியரசுத் தலைவர் விருது உன்னை போல் ஒருவன் என்ற திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. சாகித்ய அகாதமி விருது சில நேரங்களில் சில மனிதர்கள் புதினத்திற்காக கிடைச்சிருக்கு. சோவியத் நாட்டு விருது இமயத்துக்கு அப்பால், ஞானபீட விருது, தாமரை திரு விருது யாருக்குன்னா ஜெயகாந்தன் அவங்களுக்கு. வருஷம் வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முதல் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அவருடைய ஆண்டுகள். சித்தாளு கவிதை பேழை யார் எழுதுனா நாகூர் ரூமி. நாகூர் ரூமி நாகூர் ரூமி எழுதியிருக்காரு சித்தா சித்தாளு. அவரை பற்றி பார்க்கலாம். முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி. முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி எங்கே பிறந்த? தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியிருக்கிறாரு. கவிதை கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். மீட்டி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்போ கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் வெளியாகியுள்ளன. இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய மூன்று கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை படைத்தவர் யாருன்னா நாகூர் ரூமி. இவருடைய இயற்பெயர் முகமது ரஃபி. ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் நேரம். தேம்பாவணி வீரமாமுனிவர் கவிதை. தேம்பாவணி கவிதை பேர் எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். அதில் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சேக்கைனா படுக்கை, யாக்கை உடல், பிணித்து கட்டி, வாய்ந்த பயனுள்ள. சொல்லும் பொருள் பொருளும் இளங்கூழ் இளம்பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை, புலை துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம், உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து, கடிந்து விலக்கி, உவமணி மணமலர், படலை மாலை, துணர் மலர்கள். இலக்கண குறிப்பு. காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். கணீர் கண்ணீர் என்பதன் இடைக்குறை. காய்மணி உய்முறை செய்முறை வந்து வினைத்தொகைகள். செய் மெய்முறை வேற்றுமை தொகை. கைமுறை மூன்றாம் வேற்றுமை உருபும் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வீரமாமுனிவர் வந்து திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்பவர் என்னும் மன்னரை சந்தித்து உருது மொழியை கற்றுக்கொண்டார். நெக்ஸ்ட்டு இவருடைய எளிமையும் துறவையும் கண்டு சந்தா சாஹிப் வந்து இஸ்மத் சன்னியா சன்னியாசி என்ன பட்டத்தை யாருக்கு வீரமாமுனிவருக்கு கொடுக்குறாரு. பாரசீக சொல்லுக்கு தா தூய துறவி என்று பொருள். இதை இஸ்மத் சன்னியாசினா பாரசீக சொல்லுக்கு வந்து தூய துறவி என்று பொருள். நெக்ஸ்ட்டு தேம்பா ப்ளஸ் அணி என பிரித்து வாடாத மாலை என்றும், தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் பா கூட்டல் அணி என பிரித்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் இந்நூலுக்கு பொருள் கொள்ளப்படுகிறது. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசேப்பினை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் இது. இப்பெருங்காப்பியம் வந்து மூன்று காண்டங்களையும் முப்பத்தாறு படலங்களையும் உள்ளடக்கி மூவாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்களை கொண்டுள்ளது. பதினேழாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது தான் தேம்பாவணி. இக்காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னா வீரமாமுனிவர். இவர் இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்ஸ் ஜோசப் பெசகி. தமிழின் முதல் அதி அகராதியான சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுங்கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் படைத்துள்ளார். நெக்ஸ்ட்டு விரிவானம். ஒருவன் இருக்கிறான் என்ற விரிவானத்தை எழுதியவர் யாருன்னா கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி. முன் தோன்றிய மூத்த குடி. ஆலங்கானத்து அன்று வர இருத்து அரசுபட அமரு உலக்கு. இது எந்த நூல் கொண்டு? மதுரை காஞ்சி. நூற்றி இருபத்தேழு முதல் நூற்றி முப்பது அந்த படலத்தில் திருவாரூர் மாவட்டத்தின் ஆலங்கானம். ஒருவன் இருக்கிறான் கதை வந்து அந்த இது வந்து எழுதுவர் யாரு? கு அழகிரிசாமி. சிறுகதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் வந்து ஒரு அரசு பணியை உதறிவிட்டு முழுத எழுத முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டிருக்கிறாரு. மென்மையான நகைச்சுவையும் சோக இலையும் ததும்பும் கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர் யாருன்னா மு அழகிரிசாமி. கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர். நம்ம ஏற்கனவே கரிசல் எழுத்தாளர் கி ராஜ நாராயணன் பார்த்தோம். இதில் அதில் இவர் தான் அந்த அந்த கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவராக யார் இருக்காருன்னா கு அழகிரிசாமி. நெக்ஸ்ட்டு அறிவை விரிவு செய். யானை சவாரி பாவண்ணன். கல்மரம் திலகவதி அவங்க எழுதியிருக்காங்க. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் ந முருகேச பாண்டியன். இந்த கலைச்சொல் அறிவும் பார்த்துடுங்க. ஹியூமனிசம் மனித நேயம், கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். ஓகே, இவ்வளோ தான் டென்த்து தமிழ் முடி பத்தாம் வகுப்பு தமிழ் முடிந்து விட்டது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். All the best. Next ஒன்பதாம் தமிழில் ச போட போகிறேன், சந்திப்போம். Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.